வணக்கம் நண்பர்களே, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ T20 world cup நடந்துருக்கு. அதில் வந்து ரெண்டாவது மேட்ச் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாமளும் என்ன தான் வந்து சீக்கிரமாக வந்து மேட்ச் ரிசல்ட்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தாலும் கரெக்டாக இந்த மாதிரி டைமில் தான் வந்து மேனேஜ் பண்ண முடியுது, லாஸ்ட் மினிட்ல தான். சரி, okay, West Indies versus Papua New Guinea அப்படின்ற ரெண்டு நாட்டுக்கும் இடையில நடக்கக்கூடிய போட்டி. இது வந்து ஒரு குரூப் 3, அந்த குரூப் சியோட போட்டி. 2 ஜூன் 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 8 மணி PM நம்ம நாட்டு டைம் பிரகாரம், அந்த நாட்டு டைம் பிரகாரம் 10 மணி 30 நிமிஷம் காலையில் ப்ரோவிடன்ஸ் ஸ்டேடியம் குயானா அப்படின்ற இடத்துல நடக்குது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், ஆயில்ப நட்சத்திரத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட கன்னி லக்னம் வரைக்கும் வரும், உத்தர நட்சத்திரம் வரைக்கும். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்குது. ரேவதி நட்சத்திரம் இன்னைக்கு பயணம் செய்யறது சந்திரன். சரி, வெஸ்ட் இண்டீஸ் டீமில் இன்னைக்கு யார் யார் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இடம் பெறுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா Brandon King, Johnson Charles, Roston Chase, Nicholas Pooran, Rovman Powell, Shimron Hetmyer, Andre Russell, R Shepherd, G Motie, Alzarri Joseph, Shamar Joseph. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் பிளேயர்ஸ். PNG அதாவது பாப்புவா நியூ கின்னி அந்த டீமுக்காக டோனி ஓரா, சீசா பியூ, அர்ஷத் வாலா, நேகா சிகா, ஹிரிஹிரி, ஹிலாவாரே, ஷார்ட் சோப்பர், கிப்ளின் டோரிகா, அலை நோய, கபுவா மொரியா, செம்மோ கமியா அப்படின்றவங்களாம் வந்து ப்ளே பண்ணுறாங்க. என்ன தான் பேரோ, பேரே வாயில நுழையாத அளவுக்கு ஒரு பேராக இருக்குது, ரொம்ப டஃப்பாக இருக்குது. சரி, டாஸு மேட்ச் அது ரெண்டு மட்டும் பெய்டு மெத்தடில் இருக்குது. யார் யார் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரே ஒரு நிமிடம் நண்பர்களே. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக ஜான்சன் சார்லஸ் அப்படின்றவரும், Roston Chase, Nicholas Pooran, Romario Shepherd, ஜி மோட்டி, குடகேஷ் மோட்டி அப்படின்றவங்களும், ஷமார் ஜோசப் அவர்கள், அப்புறம் ஆண்ட்ரே ரசல் வந்து ஆப்ஷனாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கடைசி நேரத்தில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா, ஏன்னா வெஸ்ட் இண்டீஸில் மோஸ்ட்லி அவருக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கொடுக்க மாட்டாங்க பவுலிங்கில், பேட்டிங்கில். அவருக்கு கடைசியாக தான் வந்து பேட்டிங் கிடைக்கும். பவுலிங்லேயும் வந்து மோஸ்ட்லி நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கனால அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். அப்படி வாய்ப்பு கிடைச்சா ஒரு விக்கெட் எடுத்து கொஞ்சம் ரன் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். கடைசி டைமில் இதுவே செகண்ட் இன்னிங்ஸ் விளையாண்டு செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் பண்ணுறாங்க, லாஸ்ட் ஒரு 4 ஓவர்ஸில் வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த மாதிரி டைமில் வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அவர் செகண்ட் பேட்டிங் பண்ணுறாரு, லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னும் போது அந்த லாஸ்ட் டைமில் ஒரு மேட்ச் முடிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்தமாரி டைமில் ஆண்ட்ரே ரசல் அவர்கள் நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவார். PNG அதாவது பாப்புவா நியூ கின்னி அந்த டீமில் வந்து டோனி ஓரா, அசட்வாலா, ஹிரி ஹிரி ஹிரிவாரே, ஷார்ட் சோப்பர் அப்படின்றவங்களும் சேமா கேமியா அவங்களாம் வந்து ஒரு ஆப்ஷனல் பிளேயராக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த 5 பேர் தான் மோஸ்ட்லி வந்து இந்த பாப்புவா நியூ கின்னி அதில் வந்து மோஸ்ட்லி ஆல்ரவுண்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ஸோ நான் பவுலர்ஸ் கம்மியாக சொல்லி இந்த ஆல்ரவுண்டர்ஸும் பேட்ஸ்மேன்ஸும் வந்து இதில் அதிகமாக படுத்திருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜான்சன் சார்லஸ் அப்படின்றவரும் அந்த குடகேஷ் மோட்டி 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெஸ்ட் இண்டீஸ் டீம் வின் பண்ணால். PNG வந்து வின் பண்ணால் டோனி ஓரா அவரும் ஹில்லா வாரே அவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி இன்றைக்கி வந்து அவ்வளோ சீக்கிரம் வெற்றியை வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து சுவைக்க விட மாட்டாங்க. கொஞ்சம் அந்த PNG டீமும் கொஞ்சம் போராடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நான் வந்து டெலகிராம் சேனலில் தான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ டெலகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க, யூடியூப் சேனலை பார்க்குறவங்க தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க நண்பர்களே. சேனல் பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் ஆதரவு தரக்கூடிய நண்பர்களுக்கும் ஃபஸ்ட்டு நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்லிடுறேன். வெஸ்ட் இண்டீஸில் Johnson Charles, Roston Chase, Nicholas Pooran, R Shepherd, G Motie, S Joseph. Optional பிளேயராக ஆண்ட்ரே ரசல் அவர்கள் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்பில் இருக்குது. PNG டீமில் டோனி ஓரா, அசட் வாலா, ஹிரி ஹிரி ஹிரிவாரே, ஷெட் சோப்பர். ஆப்ஷனல் பிளேயராக சோமா கமியா அவங்க வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பில் இருக்குது. மேன் ஆஃப் the match வந்து நிக்கோலோ மணிக்கும் ஜான்சன் சார்லஸ் அப்படின்னா ஜி மோட்டி 2 பேர் யாராச்சும் ஒருத்தவங்க. PNG டீமில் டோனி வாரா, ஹில்லா வாரி 2 பேரில் ஒருத்தவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த அப்டேட் இருந்தாலும் டெலகிராமில் தான் வரும். ஸோ டெலிகிராம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.